சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டு விதமாக நான் பலனை சொல்லுவேன். முதல் 15 நாட்களுக்கு ராசிநாதன் வந்து 8ல் மறைகிறாரு. கூடவே ராகு கூட இருக்கிறாரு, கூடவே சனி கூட இருக்கிறார். கடுமையான மன உளைச்சல், கடுமையான உடல் அலுப்பு, அலைச்சல் கிளைச்சல் எதுவுமே நல்லா இல்லைன்னு முதல் 15 நாட்களுக்கு இருக்கும். அடுத்த 15 நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே 9ஆம் இடத்துல ராசிநாதன் உச்சம் என்கின்ற நிலைமையில் வர்றார். சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் குருவோட போய் சேருவார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதம்னு உங்களுக்கு நல்ல காலகட்டம். ஆனால் முதல் 15 நாள் பின்னி பெடல் இடத்துல இப்படி அப்படி அப்படி இப்படின்னு தான் இருக்கும். எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிலையில் நம்முடைய திறமையை நிரூபிக்க முடியாமல் போவது, ஒரு நிலையில் ரொம்ப அலைச்சல். கையில் சாப்பாடு மத்தியான சாப்பாடை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எங்கே போய் உட்காந்து சாப்பிட்றது, வண்டியிலே இருக்குது, சாப்பிட முடியாத அளவிற்கு அலைச்சல். 8ல் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படித்தான். ஏதாவது ஒரு பேராசை போன்ற சில விஷயங்களை எடுத்து காட்டிங்க, வாங்க இதை பண்ணுங்க, அல்லது அந்த ஃபோன் காலில் வாட்ஸ்அப்பில் அப்படி இப்படின்னு வரக்கூடிய தவறான மெசேஜுகளை நம்பி 1 லட்சம் கொடுங்க 10 லட்சம் வந்துடும், இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் முதல் 15 நாட்களுக்கு கவனமாக இருக்கணும். எப்படி என்னை ஏமாத்துனாங்கன்னே தெரியல, நானே கொஞ்சம் உஷாரான ஆள், எப்படியோ ஏமாந்துட்டேன், இனிக்க இனிக்க பேசினாங்கய்யா என்கின்ற மாதிரியான சூழலில் இனிக்க இனிக்க பேசி உங்களை கொஞ்சம் ஏமாற்றி விடக்கூடிய தன்மைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. பெரிய அளவுலலாம் சோதனைகள் வராது அப்படின்னா கூட, ஏன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளில் டக்குன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லவைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆக முதல் 15 நாட்களுக்கு மட்டும் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், குடும்பத்தில் கொஞ்சம் கவனம், பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கவனம், மிக மிக முக்கியமாக மனக்கட்டுப்பாடு. இந்த 6 மணிக்கு மேலே வரிசையாக பைக்காக நிற்கிற ஒரு மாதிரியான பழக்கம், கையை விட்டு கையை விட்டு வாங்குகிற பழக்கத்தெல்லாம் கொஞ்சம் ஒரு 15 நாளுக்கு தள்ளி வைங்க. அல்லது அந்த இடத்துல போனீங்கன்னாலே சண்டை போடுறதுக்குன்னு ஒருத்தர் ரெடியாக வருவார். ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி வேறு ஆரம்பிச்சிருக்கு. அஷ்டமச்சனி இந்த 40 நாள் ஏதாவது ஒரு சின்ன கோளாறுகளை செய்யும். ஏன்னா அஷ்டமச்சனியோடைய வேதை என்பதை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீடியோலையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த வேதை உங்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த 45 நாளில் சனி ஏதாவது உங்களை கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய வேலைகளை செய்வார். ஆனாலும் பரவாயில்ல, வேதை அமைப்பு 1.5 வருஷம் இருக்கிறதுனால பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக வராது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் ஒரு முன்னேற்றமான அமைப்புகள் 15 நாளைக்கு பிறகு வரும். 15 நாள் மட்டும் எதையும் செய்ய வேண்டாம், முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். யாரையும் இந்த 15 நாளில் யாருன்னா அறிமுகம் ஆகிறவங்க தெரியாதவங்க கிட்ட வாக்கு கொடுத்துறாதீங்க. அடுத்தவருக்கு கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கிரெடிட் கார்டை தூக்கி அவருக்கு கொடுத்தேன் இவருக்கு கொடுத்தேன், ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அன்புக்கு அடிமையாகக்கூடிய நீங்கள் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மாட்டிக்கொள்ளக்கூடிய தன்மைகள் இருப்பதால் முதல் 15 நாட்களுக்கு மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அடுத்த 15 மாதத்தில் 15வது நாளில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ராசிநாதன் உச்சத்தை அடைகிறார். எல்லா நிலைமைகள்லையும் கட்ஸாக இருந்து எதையும் அப்படியே சமாளிக்கக்கூடிய தன்மைகள், யார் வந்தால் என்ன என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல மாதமாக பிற்பகுதி மாதங்கள் அமைந்திருக்கக்கூடிய சுப மாதம் தாங்க ஏப்ரல் மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.